Hello friends, welcome back to your channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன போகிறோம்னா, இது ஸ்குட் ரேஸ்னு இருந்துச்சு. இந்த கேம் தான் வந்துட்டு போட போகிறோம். இது வந்து கிராஃப்ட் லேண்ட் மோட்டில் இருக்குது. நீங்களும் வேணா விளாடுங்க, மஜாவாக இருக்குங்க. அவ்வளோதான். ஓடு, அது திரும்பிச்சுன்னா நின்றுணும். அது ரெட் கலர் கட்டுச்சுன்னா ஐயோ அசைஞ்சிட்டுமோ பார்க்கலாம் இருங்க. முதல்ல முன்னாடி இந்த மூதேவி செத்து போச்சு. பைப்பில் வேகமாக ஓடுறேன்ட்டு போய் செத்துட்டாங்க. இன்னும் இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்குது, நில்றா. அவ்வளோதான். அவ்வளோதாங்க. மியூசிக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மியூசிக்கு பாருங்க, மஜாவாக இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்புதுங்க. திரும்புது. பின்னாடி வாங்க பாருங்க, ஆய உட்காந்துருக்கான் ஒருத்தன். அவன் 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 இன்னைக்கு என்ன வேலைத்தனம் பண்ணுறான் பாருங்க, பார்த்துட்டே இருங்க. அவன் தான் நீங்கள் சோதனை பண்ணி விட்ருவான். ஏடா இருங்கடா, அவன் என்னங்க அவனுங்க அவ்வளோ தூரம் ஓட்டானுங்க, நம்மளை பின்னாடி விட்டானுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். லெவல் டூ இதை தாண்டினா லெவல் டூ போயிடலாம். போ, ஓடு ஓடு ஓடு, நில்லு, அமைதியாக நில்லு. ரொம்ப நேரமாக திரும்பிட்டு இருக்கிறத பார்த்தா கொஞ்சம் பயமாகவே இருக்கு. நம்ம அசஞ்சாவில் தான் அமுத்தி விட்ருவோம் அது பொம்மை. ஓரா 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 தாண்டிடலாமா? ஜஸ்ட் நிமிஷங்க இருங்க, அடுத்த வாட்டி தாண்டிடலாம். அந்த பொண்ணு பாருங்க, அந்த பொண்ணு மட்டும் சாவடிக்கவே இல்லை. அதுக்கு நெட்டு கிடைக்கல என்னன்னு தெரியல. அந்த பொண்ணு சாவடிக்க மாட்டாங்க. பாருங்க, ஆயா உட்காந்து வந்துட்டான் அதுக்குள்ளே. அவ்வளோதான், நம்ம வந்தாச்சு, வெக்டரே ஆகிட்டோம். எவனாச்சும் கொல்றாங்களா? எவனையும் கொல்லையா? சரி ஓகே, நம்ம லெவல் டூ போயிடலாம். பாருங்க, நம்ம பின்னாடி இந்தியாவில் முன்னாடி போயிட்டுருக்கான். இதுவும் அதே தானா? என்னடா இது, என்னடா வெடிக்குது, என்னடா இது, என்னடா என்னன்னே தெரியலங்க, வெடிக்குதுங்க. என் மேலே வந்துருமா? அவ்வளோதான். இது ரெட் கலரில் வந்துருச்சு. இதில் நகசம் நகர்ந்தா நம்மளை போட்டு தள்ளுறோம் போல அது. அவ்வளோதான், போடுவோம். பாருங்க, சா சாவடிச்சுங்க. சை, ஜஸ்ட் மிஸ்ஸே நம்மளை கொன்னுடுச்சு அது. அது நம்ம மேலே நின்றுறதுக்கு முன்னாடியே நம்ம ஓடிடணும் போல். அது தெரியாமல் நான் மாட்டும் நின்றுருந்தேன். மண்டை மேலே போட்டு தண்டை வழியாக ஊந்து போட்டானுங்க. ஊந்து போ ஊந்து போக வச்சிட்டானுங்க. ஒன்றும் பண்ண முடியல இந்த மேட்ச்சு. அவ்வளோதான், அமைதியாக நில்லு, ஆட்டாமல் நிற்கணும். டிக்கி ஆட்டாமல் நில்றா டேய், டிக்கி ஆட்டாமல் நின்னா ஓடிடலாம். அவ்வளோதான். ஓடு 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 ஓடு. நம்ம மேலே தாங்க போகிறானுங்க இந்த குண்டை. எவ்வளோத்தவனுங்க எங்கெங்கே போட்டிருக்கானுங்க பாருங்க. நம்ம மேலே கரெக்டாக கரெக்டாக போட்டுறானுங்க. அதான் கொஞ்சம் நம்ம மன வருத்தமாக இருக்குங்க பாருங்க. கரெக்டாக நடு டிக்கிலே போடுறானுங்க. அதனால் இப்போ அந்த இடத்துல ஓடி ஆக வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. அப்படியே அசையாமல் நிற்கிறோம். அவ்வளோதான். முடிஞ்சால் அடிச்சு பாரு, தொட்டு பாருடே, தொட்டு பாரு, ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோதான். நான் தாண்டுருவேன்னு நினைக்கிறேன். மூணாவது லெவல் போக போகிறேன். இப்போதைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கிறோம். நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ ஓடுறா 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 ஓடு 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 ஓடு. இது பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ வந்து எதனா பண்ணி விட்டோன்னா கோளாறு ஆகிடும். நம்ம திரும்பணுனாக்கா இப்போ ஓடக்கூடாது, அமைதியாக இருப்போம். ஆ இப்போ ஓடுறா, ஓடு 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 ஓடு. லெவல் த்ரீங்க. இப்போதைக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கோம். நம்ம வந்துட்டு இது பூயா வாங்கி காட்டலாம். இது நல்லா இருக்குது இந்த கேமு. நீங்கள் வேணாலும் விளையாடுங்க. கிளாஸ் நல்லா தான் இருக்குது. இதை கண்ணாடிங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அங்கே இதில் விழுந்துட்டேன் ரெண்டு மூணு தடவை. பார்த்தா முன்னாடி ஒரு ரெண்டு பேர் போயிட்டு வந்தானுங்க. சரி அவங்கள தாண்டலான்னு பார்த்தா நம்ம சூப்பராக கரெக்டாக தாவிட்டு இருக்குங்க. எப்படின்னே தெரில. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவன் வேறு வழி இல்லை. இப்போ அந்த பக்கம் போகிறதா இல்லை இதில் தாவனா எப்படி ஒரு லைனாக மூணு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். சரி இப்போ எனக்கு அதில் தான் தாவணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அங்கே பாருங்க, அதுக்கு முன்னாடி அவன் பைபிளே வந்து தாண்டி கன்ஃபார்ம் பண்ணி விட்டு தான் இப்போ எங்கே தாண்டணும் அப்படின்ற ஒரு மனநிலைமை மனநிலைமையில இருந்தேன். ஏன்னா கையில் கன்று இருந்தா இருந்துச்சுன்னா கூட நம்ம போட்டுக்கலாம். இவனுங்களாம் பாருங்க நேக்கான ஆளுங்க. நம்ம இப்போ அந்த பக்கம் தாவி அவனை கீழே விட்டானா, டே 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 பைத்தியம், அந்த பக்கம் குச்சிருந்தா கூட கண்டுபிடிச்சிருக்கலாம். இதுவாக இருக்காங்களா.
இவனுங்களாம் நான் முன்னாடி வந்ததுனால அப்படியே என்னை குத்தி குத்தி முன்னாடி போகிறானுங்க மென்டலுங்க. ஏய் சும்மா கிடையாது. அந்த பொண்ணு பாருங்க எவ்வளோ எவ்வளோ தெனவட்டாக இருக்குது, அது போக மாட்டேங்குதுங்க. நம்ம மட்டும் தெத்தி தெத்தி விடுது. இப்போ நான் வந்து மனுஷ கல்லாக்கிட்டு நான் மட்டும் குச்சி பார்த்தேன், கரெக்டாக குச்சிட்டுனா இப்போ அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறோம், பைத்தியக்காரனுங்க ரெண்டு பேரும் எவனாச்சும் ஒருத்தவனாச்சும் குச்சிடணும். திரும்பவும் என்னையே குதிக்க வைப்பானுங்க மென்டலுங்க. ஏன்டா இந்த வேலைத்தனம் பண்ணுறீங்க? டேய் என்னாலலாம் குதிக்க முடியாது, நீங்கள் குதிக்கிறதுனா குதிங்க, இல்லைன்னா அவளை மூஞ்சி மேலே குதிச்சிருவான் ஓரி அப்படின்ட்டு தெத்தி விட்டாச்சு அவளை. அவ்வளோதாங்க. என்னென்ன வேலைத்தனம் பண்ணுறாவளுங்க இவ, எவ்வளோ கொழுப்பு பாருங்க. குத்துறா குத்துறா அடி குந்தாணி பொண்ணு, டே இரு உனக்கு இருக்கு. இது எவ்வளோ எவ்வளோ கொழுப்பு பாருங்க இவளுக்கு. இப்போ பாருங்க இவனும் வந்துட்டானா, அவ்வளோதான். நீங்கள் குதிக்கலாம்டா, இந்த பொண்ணு மட்டும் குதிக்க மாட்டா போல. இவன் குதிப்பான். இப்போ பைத்தியக்காரன் என்ன வேலைத்தனம் பண்ணுறான் பாருங்க. கழுத்து மேலே கையை வச்சு அறுத்துட்டு எனக்கே எமௌண்ட்டாப்பா தம்பே இரா உனக்கு ஒரு உனக்கு ரெண்டு எமௌண்ட் போட்டால் தான் சரிப்பட்டு வரும், நீ எனக்கே அமௌண்ட் போடுறான் அவன். அவ்வளோதான். இப்போ தம்பி மாஸ்டர் போயிடுறேன்ப்பா, மாஸ்டர் போயிருக்கேன், ஒன்றுமே பண்ண முடியாதுண்ணே. அவ்வளோதான். டேய் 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 ஓவரா சீனா போடாத, நெருப்பு எறி விட்ருவோம் மூஞ்சி மேலே. அவ்வளோதான். அந்த பொண்ணு பாருங்க, அந்த பொண்ணுக்கு இப்போ என்னன்னா நம்ம வந்து குச்சி அந்த கண்ணாடி உடையணும், இவ ஜெயிக்கணும். அதான் அந்த பிளான் பண்ணிருக்காவ. இந்த பொ பொறுக்கி இவளை முதல்ல அடித்து வெளியே திருத்தணும். இவ பேர் வேறு வில்லன் வேறு பேர் வச்சுட்டு வந்திருக்கா பைத்தியக்காரி. அவ்வளோதான். இருங்க, இவன் இவன் ஏன்னா இந்த மஞ்சள் சட்டை எதனா பண்ணானா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மஞ்சள் சட்டை டேய் ஒழுங்கா குச்சி காட்டுறான் எனக்கு. டேய் என்னடா கீழே குச்சிட்டா? டேய் ஐயோ என்னங்க இவன் கீழே குச்சிட்டான். அடி பை அட பைத்தியம். என்னென்ன இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம குச்சி தான் ஆகணும் போல, வேறு வழி இல்லை நமக்கு. இருங்க, எவனா வந்தானாச்சு, எவனா வந்து குச்சானாச்சு கொஞ்சம் பார்க்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அங்கே ஒருத்தன் வந்துட்டு இருக்கான் ஒரு சட்டை. இருங்க நான் ஆள் சாட்டில் போட்டு டேய் இது பண்ணுங்கடா, எதனா பண்ணுங்கடா, இவனுங்க எதனா பேசுகிறானுங்களா என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். இவனுங்க எதுவும் பேச மாட்டானுங்க. சரிங்க ஒருத்தன் வந்தான், அவன் இந்த இந்த ட்ரெஸ்ஸுக்காரன் சிக்ஸ் பேக்கு. இப்போ இவனாச்சும் இப்போ எலி பொறி வச்சு டெஸ்ட் பண்ணலாம் பார்த்தா கரெக்டாக குச்சிட்டாங்க. சரி ஓகே, இப்போ நம்மளும் குச்சிடலாம். அதில் குச்சிட்டு இப்போ அங்கே ஏன்னா ரெண்டு பேரில் குச்சாங்கன்னா அங்கே பாருங்க அவன் வந்துட்டான் பாருங்க. இப்போ அவன் முதல்ல வந்து வரணும். அவ்வளோதான், நம்ம இதில் குச்சி இங்கே வந்தாச்சுங்க. அவ்வளோதான். இந்த பொண்ணு ரொம்ப சாமர்த்தியமான பொண்ணாக இருக்கிறா. இவ வந்து ரொம்ப இவ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கலரு கலரு இது என்ன கலர் சொல்லுதோ அந்த கலரில் போய் நிற்கணுங்க. நான் கரெக்டாக போயிட்டு நின்றுட்டு நின்றுட்டு இருந்தேன். நம்ம தான் இந்த இந்த தடவை நம்ம தான் நம்ம தேர்டில் இருக்கோம். அவனுங்க முன்னாடி போயிருக்கானுங்க ரெண்டு பேர். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தடவை விழுந்துட்டாங்க, அதனால் கொஞ்சம் பிரச்சனையாக போச்சு. சரி அதில் தாவி பார்ப்போமா? தாவ முடிஞ்சால் தாவுதுங்க, நர கீழே வந்துருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு சொல்லிருக்கு. பிங்க் எங்கடா டே, பிங்க் எங்கடா? பிங்கே இல்லைங்க, செத்துட்டோம். அவ்வளோதான். பிங்க் எங்கடான்னு தேடிட்டு இருந்தேன், பிங்கே இல்லை எங்கேயுமே. பிங்க் ரொம்ப லாங்கில் போயிடுச்சு. இப்போ க்ரீனு அமைதியாக இருப்போம், க்ரீனில் இருப்போம். க்ரீனில் green green light red light green light pink light. இப்போ பிங்க்கு பிங்க்கு பிங்க் எங்கடா இருக்குடே? போனாட்டி பிங்கில் தான் சத்தம். அவ்வளோதாங்க, ஜஸ்ட்டு மிஸ் இந்நேரம் செத்துருப்போம். கொஞ்சம் முன்னாடி போயிடலாம். அவ்வளோதான், முன்னாடி போயிடுச்சா. இப்போ ப்ளூ சொல்லிருக்காங்க. Blue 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 நில்லு கம்முன்னு இருப்போம். இப்போ ப்ளூலாம் அமைதியாக நின்னாங்கன்னா அவ்வளோதான், அழகாக அடுத்த ரவுண்டுக்கு போயிடலாம். இப்போ எனக்கு முன்னாடி ஆனால் ரொம்ப தூரம் ரெண்டு ரெண்டு மூணு பேர் ரெண்டு பேர் போயிருக்கானுங்க. ஆனால் இப்போ எத்தனை பேர் ரெண்டு எத்தனை பேர் வேணால் போய் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட செகண்ட் கொடுக்குது, அதுக்குள்ளே தான் எடுக்கணும். பிளாக் சொல்லிருக்கு, பிளாக்ல நிற்போம். அவனுங்க இப்போ தான் போனானுங்க முன்னாடி. அப்போ கூட யார் ஜெயிப்பாங்கன்னு பாருங்கள். அவனுங்க நிறையா தப்பு பண்ணிருப்பானுங்க அங்கே போய் நின்று. நம்ம தான் ஜெயிச்சிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெட் லைட் ரெட் ரெட் என்னாச்சு. அடுத்து என்னடா குடிப்பீங்க, டப்புன்னு அந்த பக்கம் வெளில போயிடலாமா அப்படின்னு தான் பார்த்தோம். சரி வெளில போக முடியாது, அமைதியாக நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்னாச்சு. தாவனா எங்கன்னா கீழே வந்துட்டானா திரும்ப முதல்ல வரணும்னு சொல்லிட்டு அமைதியாக நின்ட்டோம். அப்புறம் பிளாக் சொன்னானுங்க, அப்படியே உள்ளே வந்தாச்சு. அவ்வளோதான். என்னடா சுற்றி கொடுத்துட்டீங்க? என்னடா இது? டே என்னடா இது?
ஏதோ வந்துச்சுங்க எனக்கு எதிராக, அது என்னன்னே தெரியல. இது இந்த கேம் இப்போ தான் நானும் ஃபஸ்ட்டு ஆடுறேன், எனக்கு என்னன்னு தெரியல. சரி அவனுங்கள என்ன என்னன்னே தெரியல. சரி போய் ஃபிட் ஃபிட் பண்ணுமா, என்னடா கீழே செத்துட்டேன். அவனுங்க அவனுங்க எத்தனை மணி ஃபிட் பண்ணுறானுங்க, எனக்கு என்னடா இந்த கலர் கொடுத்து வச்சுருக்கீங்க, என்ன கலர்னே தெரியல. இது செத்துட்டே இருக்கேன், என்னன்னே தெரியல. இது அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், இது எட்டு மாதிரி நம்ம தனியாக ஃபிட் பண்ணணும் போல், நம்ம நேம் அங்கே கொடுத்துருக்கு பாருங்க. அப்புறம் நான் வந்து ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு, ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சா. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தாவிடுவா கரெக்டாக, நானும் அதே மாதிரி தாவிடுவேன். இன்னும் ஒன்று ஃபிட் பண்ணாமலே அவ்வளோதான் ஜெயிச்சாச்சு இந்த கேமு. இந்த கேம் அவ்வளோதான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay bye bye.